பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படத்தை எப்படி வரவேற்று கொண்டாடுறாங்க.
ம்.
எஃப்டிஎஃப்எஸ்ங்கிற ஒரு கான்செப்ட் இருப்பதே நகரத்துல தான்.
ம்.
நம்ம தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஒரு படம் மூன்று தீபாவளி கண்டிருக்கு.
ம். ஓ!
எந்த படம் தெரியுமா?
ம்.
ஹரிதாஸ் என்கிற படம் சென்னையில இருக்கக்கூடிய பிராட்வே தியேட்டர்.
படம். ம்.
நாங்கெல்லாம் அப்பவே அப்படி, இப்பெல்லாம் சொல்லவா வேணும்?
ம்.
மார்கழி மகா உற்சவம் சென்னையில் நடப்பது போல வேறு எங்கும் நடக்காது.
ம். எதே இல்ல.
பரதநாட்டியம் நடக்கும், இசை கச்சேரிகள் நடக்கும். நமக்கு பிடித்த இசை மேதைகளை, பாடகர்களை, பாடகிகளை ஏதோ ஒரு சபாவில நம்மால நிச்சயம் பார்த்து விட முடியும்.
ம்.
ஒரு ரசிகனுக்கு, ஒரு ரசிகைக்கு இதை விட பெரிய கொண்டாட்டம் எதுவாக இருந்து விட போகிறது?
என்ன இருக்கு?
அதுவும் அந்த சபா கேன்டீன்ல போடுவாங்க பாருங்க ஒரு பொங்கல் இட்லி.
ஆ, அந்த போண்டா, சட்னி.
அதுக்காகவே மார்கழி எப்படா வரும்னு நாங்கள் காத்திருக்கோம்.